Night ஒரு மூணு மணி சரியா தூங்கல. என்ன ஒரு சின்ன டென்ஷனை விட ஒரு எதிர்பார்ப்பு, உங்களுக்கு இந்த ட்ரெய்லர் பிடிக்குமா? பிடிச்சிருச்சா? அதுக்கப்புறம் உட்காந்து எல்லா சாங்ஸும் கேட்டேன். விஜேந்திர பிரசாத் கார், நிவின், சிவா, லிசி மேம், ஹரி, எங்கள் விழாவுக்கு வருகை தந்திருக்கும் எல் அனைத்து பத்திரிகையாளர்கள் and all the celebrities and everybody, thank you very much. எனக்கு வந்து first I just want thank, ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு, அவங்க ஷூட்டிங்லாம் விட்டுட்டு இங்கே வந்து மரியாதை கொடுத்ததுக்கு, எங்களை வந்து ஊக்குவிச்சதுக்கு Siva, thank you so much. Nivin, நன்னி. நிறையா கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன். ஏன்னா நிறைய பேர் பேசும்போது நிறையா நல்ல விஷயங்கள் சொன்னாங்க. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு கேட்கறதுக்கு. இன்னும் இன்னும் நிறையா பண்ணணும்னு தோணுச்சு, தோணிக்கிட்டே இருக்கு. Thank you for all your kind words. உங்கள் எல்லாருக்கும் thank you பர்சனலாக சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் வந்து டைம் நிறைய எடுக்க ஆசைப்படல, பட் எல்லாருக்கும் thanks சொல்லிடணும். I just want say thank you God, ஒரு ஃபென்டாஸ்டிக் டீம் எங்களுக்கு கொடுத்ததுக்கு. இந்த படத்தில் வந்து ஒரு அற்புதமான ஒரு டீமோட நான் செயல்பட்டிருக்கேன். படத்தை பற்றி சொல்லணும்னா I think அது நீங்கள் படம் பாருங்கள், படம் எனக்கு உங்ககிட்ட பேசணும். நான் வந்து அதை பற்றி எதுவும் சொல்ல விரும்பல. But I just want say, என்னது தில்லா, வெயிட் வெயிட் நான் சொல்கிறேன். Okay, I just want say first and foremost, okay, ஏங்க நானே கஷ்டப்பட்டு ஒரு படப்பாடம் பண்ணி ஒரு ஸ்பீச் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன், சொதப்ப ஆரம்பிச்சிருக்கேன். Okay, I just want say first and foremost thank you, thank you. ஒவ்வொரு படமும் நான் பண்ற போது உங்களுக்கு பிடிக்குதா, ஆடியன்ஸ்க்கு என்ன பிடிக்குது, ஒவ்வொரு ஸ்டேட்லையும் அவங்களுக்கு பிடிக்குமான்னு நம்ம ரொம்ப ஆர்வமாக ஒரு கேரக்டர் பண்ணுவோம், ஒரு படம் பண்ணுவோம். ஸோ இது வந்து பண்ணுற போது எனக்கு வந்து எனக்கு தோணுச்சு நிறைய விஷயங்கள் வந்து ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும். ஸோ I think உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அண்ட் இதுக்கு வந்து I have to say thanks to Anand. அவர் சொன்னார், நான் வந்து நைன் மந்த்ஸ் வெயிட் பண்ணேன், அவரும் வெயிட் பண்ணார். நம்ப மாட்டீங்க, ஒரு மிகப்பெரிய ஹீரோவோட ஒர்க் பண்ண சான்ஸ் கிடச்சிது. அவர் வந்து இந்த படம் ஓகே பண்ண பிறகு அந்த ப்ரொடியூசர் வந்து, சார் வேண்டாம் இவரை வச்சு பண்ணலாமான்னு. இல்லை சார், நான் சொன்னேன் ஆனந்த் போய் பண்ணிட்டு வாங்க. பண்ண மாட்டேன் சார். I said why? இல்லை சார், இது வந்து it's not ethically right.
இது வந்து இதுதான் கரெக்ட், நீ நம்ம டிராவல் பண்ணியிருக்கோம், நம்ம இந்த படத்தை முடிக்கணும் அப்படின்னாரு. Thanks Anand. I think that took a lot of maturity. I don't know very very took a lot of maturity to say that, to take that decision. அவர் ஈஸியாக பண்ணிட்டு போயிருக்கலாம், அந்த படம் வந்து அவர் ஒரு வருஷம் முன்னாடி முடிச்சிருக்கலாம். பட் அவர் சொன்னார், இல்லை இது நம்ம பண்றோம் அப்படின்ட்டு. Thank you very much. But I want thank you also for எப்பவுமே நடிகர்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் கிடைக்கிற போது வேற என்ன பண்ணும், நல்லா இருக்கும் கேரக்டர் அப்படின்னு நினைச்சு தான் நாங்கள் ஒவ்வொரு படத்தையும் அணுகுவோம், ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் அணுகுவோம். இந்த மாதிரி கதாபாத்திரம் எனக்கு கொடுத்தது, அதுவும் டியூல் ரோல் நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண எனக்கு ரொம்ப நாள் ஆசை டபுள் ஆக்ஷன் பண்ணணும்னு, ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. ஸோ இந்த ரோல் வந்து எனக்கு ஆக்சுவலி அவர் வேற ஒருத்தருக்கு பண்ணலான்னு வச்சிருந்த ஐடியா. இப்போ நான் சொன்னேன் நம்ம பண்ணி பார்க்கலாமேன்னு, immediately came into it. And ஒவ்வொரு ஸ்டேஜ்ல எனக்கு வந்து ஆனந்த் வந்து மதன் சொன்ன மாதிரி, கார்கி சொன்ன மாதிரி, இந்த மாதிரி ஒரு நியூ கிராப் ஆஃப் டைரக்டர்ஸ் நமக்கு தேவை. அவரோட ஐடியாஸ் ஜஸ்ட் பிரில்லியன்ட். அவர் வந்து வேற ஒரு ட்ரிப்ல இருப்பார். நீங்க ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு விஷயமும் லைக் புதுசு புதுசாக இருக்கும். And it's a very different experience to work with someone young like that. And I really enjoy working with you Anand. And ஒவ்வொரு இன்புட்டும் கொடுக்குற போது அவர் சின்ன பையனாக இருந்தால் கூட அவரோட maturity as far as script work, அதே மாதிரி ப்ரொடக்ஷன் வேல்யூஸ், அதே மாதிரி ரிலீஸ் டைமில் என்னெல்லாம் பண்ணலாம், எப்படி இது இந்த இந்த ஒரு விஷயமை நம்ம வெளி வெளிவிடலாமா, அந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய விஷயங்கள் வந்து இது very mature person, really very intelligent, lovely working with you and thanks a lot for the kind words Anand. And Shibu, thanks for that sweet gesture. I really I was moved. என்னன்னா ஷிபு வந்து ரொம்ப நாளாக டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாம் என்னோட எல்லா படங்களும் கேஎஃப்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணாரு. இந்த படம் கொஞ்ச நாளாக ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிருச்சு. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு சொன்ன மாதிரி நைன் மந்த்ஸ் டென் மந்த்ஸ் அதை வந்து சால்வே பண்ண முடியாத ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரே நாள் வந்தார், என்கிட்ட பேசினார், அடுத்த நாள் போய் சால்வ் பண்ணிட்டு இந்த படத்தை ஆரம்பிச்சார், which is fantastic. And இந்த நாள் இவ்வளோ நாள் பிரச்சனை நடந்தனால நிறைய ஃபைனான்சியல் ப்ராப்ளம்லாம் அதில் இருந்துச்சு. இருந்தும் இந்த படத்துல ரெண்டு கதாநாயகிகள் இருக்காங்க, ஆனா இது வந்து இன்னும் பெருசாகணும், இதுல ஒரு நயன்தாரா போட்டா எப்படி இருக்கும், ஒரு நித்யா மேனன் போட்டா எப்படி இருக்கும்னு அவரே முன் வந்து இன்னும் கொஞ்சம் அதுக்கு பலம் சேர்த்தாரு. He did all those things and the way இந்த படம் ஷேப் அவுட் ஆனதுக்கு I think hats off to Shibu for giving us that. And which is why அடுத்த படம் பண்ற போது ஹரியும் நானும் பேசும்போது we said, அவரே இன்ஃபேக்ட் நாங்கள் மீட் பண்ணும்போது சாமி டூவா நான் வந்துட்டேன் அப்படின்னாரு. ஆஃப் கோர்ஸ் அப்படின்னு. இன்ஃபேக்ட் அவர் சொன்னாரு, ஆக்சுவலி எதுவுமே பண்ண வேண்டாம், ஆடியோ லான்ச் எதுவுமே வேண்டாம், நாங்கள் சும்மா ஒரு போஸ்டர் மட்டும் போட்டுடலாம், நீங்கள் மைல்கல்ல உட்காந்துருக்க மாதிரி கொஞ்சம் வயசான கெட்டப்ல அப்படின்னாரு. வயசான கெட்டப் வேண்டாமே. Okay, just I just kidding. So thank you Shibu. Harris, I love working with Harris. நான் என்னோட பண்ண எல்லா படங்களுமே எப்பவுமே அவர் கொடுத்த பாடல்கள் வந்து மிகப்பெரிய ஹிட்டா அமைஞ்சிருக்கு. அவர் சொன்ன மூங்கில் காடுகளை வந்து என்னோட ஃபேவரட்டஸ்ட் சாங், இன்னைக்கும் என்னோட காலர் டியூன் அதுதான்.
நான் என் ஃபோனில் நீங்கள் ஃபோன் பண்ணால் அந்த சாங் தான் இருக்கும். ஏன்னா எனக்கு நிறைய சாங்ஸ், எனக்கு ஹிட் சாங்ஸ்லாம் வந்திருக்கு. பட் அந்த சாங் என்னால் மறக்கவே முடியாது. Thank you Harris for that, and thank you Harris for giving such a wonderful album. இதில் வந்து ஒவ்வொரு சாங்கும் ஆக்சுவலி சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. பட் அதை விட இந்த படத்தோட ஜானருக்கு, இந்த படத்தோட கேன்வஸ்க்கு every song is so suitable. And ஏதோ ஒரு ஒரு மேஜிக் இருக்கு அண்ட் ஒரு vibration and tempo. Thank you so much. And not just the song, even the background score நீங்கள் ட்ரெய்லரில் கூட பார்த்தீங்க, அவ்வளோ அற்புதமாக போட்டிருந்தீங்க. Thank you very much Harris. In fact நானும் ஆனந்தும் அந்த செகண்ட் கேரக்டர் பண்ணும்போது லவ், அந்த கேரக்டரோட பேர் வந்து லவ், அவனோட கேரக்டர் பண்ணும்போது ஹாரிஸ் இதுக்கு எப்படி மியூசிக் போடுவார், இப்படி பண்ணுவார், அப்படி பண்ணுவார், we actually talking about, we getting very excited about it. Thank you very much. And I want thank the rest of the crew, especially the எங்களெல்லாம் கொஞ்சம் அழகும் பண்ண வச்சாரு, கொஞ்சம் அசிங்கமாகவும் கா அசிங்கமாக காட்டல ராஜ். ஆக்சுவலி எல்லாமே ராஜ் வந்து ஆனந்தோட ஒர்க் பண்ணி like there is a magic in every visual. Thank you Raj. பீமாலையும் அதே தான் பண்ணார். ஒரு என்ன அந்த ஒரு கதாபாத்திரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட லுக்ஸ்லேயே one of the favourite looks வந்து பீமா. ஆனால் அது அழகாக இருந்ததுக்கு காரணம் ராஜ் தான். அண்ட் அகெயின் இதுலேயும் எனக்கு வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து எல்லா ஃப்ரேம்ஸும் ட்ரெய்லர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இது பண்ணியிருப்பார். Thank you very much for that Raj. And Suresh, நீங்கள் வந்து எல்லாரும் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, but I want tell you, இந்த படம் வந்து முக்கால்வாசி மலேசியா தாய்லாந்தில் தான் ஷூட் பண்ணுது, மீதிலாம் சென்னையில் ஷூட் பண்ண, ஏன்னா அங்கே ஷூட் பண்ண முடியாது. ஸோ முக்கால்வாசி விஷயங்கள் நீங்கள் பார்த்தது எல்லாமே செட்டு தான். ஆனால் அந்த செட் வந்து சுரேஷ் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருந்தாரு. சும்மா ஒரு there is a style, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஸ்டைல் இருக்கு. ஆனால் அதை பிரேக் பண்ணிட்டு டோட்டலி வித்தியாசமா ஒரு ஒரு மாதிரி கிரஞ்சி ஃபீல ஒரு ரொம்ப எனக்கு ஒவ்வொரு தடவையும் செட்டுக்குள்ளே போகும்போது எனக்கு ஒரு பிரமிப்பு இருக்கும். அது வந்து Um, Suresh was able to do that. And Bhuvan, your editing, I don't even have to tell you, it's so nice. And thank you, assistant directors, Kumaran, Mukundan, Bharani, Vinod, எல்லாரும், காசி சார், ப்ரொடக்ஷன் எல்லாருமே வந்து இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா it's a very difficult film to make, but we finish it really fast. And அதெல்லாம் because of the wonderful team work that we had. And நான் நயன்தாரா பற்றி சொல்லணும்னா she's got an aura. Anand சொன்ன மாதிரி அவங்க அந்த ஃப்ரேமில் இருக்கிற போதே வேற ஒரு மேஜிக் இருக்கும். அண்ட் ரொம்ப நாளாக அவங்க கூட நாங்கள் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணதில்லை. So that itself is adding one magic for this film. And நல்லா இருக்குது அந்த கெமிஸ்ட்ரி. அண்ட் அவங்க கூட ஒர்க் பண்ண அனுபவம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, வெரி ப்ரொஃபஷனல். அதே மாதிரி நித்யா வந்து ஒரு ஆனந்த் சொன்ன மாதிரி அந்த கேரக்டரை டார்ச்சர் பண்ணி என்னென்ன பண்ணுமோ பண்ணுவாங்க. So it is very good to work with these two and everybody else and the lyricists Karki and uh, uh, ma'am, thank you very much, Tamarai ma'am, thank you for the beautiful lyrics that you all gave us. And um, everybody else, யாராவது மறந்துட்டேனா மறந்துட்டேனா two three four five.
ஆ, உங்களை மறந்துட்டேன், sorry. Thank you very much for being here. And Abhishek வந்து ஃபார் வண்டர்ஃபுல், ரொம்ப டிஃபிகல்ட் ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருந்து அவங்க பேசும்போது அவங்க கூட நிறைய காமெடி பண்ணுவாங்க. அந்த ஆடியன்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணுற ஒரு சக்தி இருக்கும். அவர் தனியாக நின்று ஒரு மைக்கை மட்டும் பிடிச்சிட்டு ரொம்ப சூப்பராக பண்ணீங்க. And I have to thank him. Our behind வுட்ஸில் எழுதுற போது நிறைய நீங்கள் கூட நிறைய ஃபார்வர்ட் பண்ணியிருப்பீங்க என்னை பற்றி விஷயங்கள்லாம். அவர் நிறைய நல்ல விஷயங்கள் எழுதியிருக்காரு. Thank you Abhishek. I like to take this opportunity tell you this. And பசங்களா, thank you so much for being here. And எனக்காக சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பெரிய ஓ போடுங்க. நான் சொன்ன நடுவில் வந்து கொஞ்சம் ஓடி போயிடுவீங்களா, அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு. இல்லை, நான் இருந்துட்டு போவேன்னு சொன்னாரு. And he said so many beautiful things. நான் என்னெல்லாம் அவர்கிட்ட சொன்னனோ அது எல்லாமே உண்மை. I always knew அவர்கிட்ட ஒரு கண்டிப்பா அவர் ஒரு பெரிய ஹீரோ வருவார், இதுக்கும் மேல நடப்பாரு. அண்ட் எனக்கு பிடிச்ச விஷயம், அவர் மேடைக்கு வரும்போது நான் இருக்கிற போது எல்லாரும் அவரை ரெமோன்னு கூப்பிட்டது தான். That means he is Remo. I pass. Congrats to Remo. And இது வந்து சும்மா சிவா, நான் பண்ணது வந்து ஒரு ஊர்கா மாதிரி ஒரு சின்ன மேட்டர். நீங்க பிரியாணியோட வருவீங்கன்னு தெரியும். நீங்க வந்து I know you rock. It is very difficult. இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ்ல இந்த வயசுல வந்து இன்னும் வேற ஏதாவது பண்ணணும், வித்தியாசமா பண்ணணும்னு சொல்லி சிவா, I think நான் ஏற்கனவே வேற மேடையில் சொல்லியிருக்கேன், ஹேட்ஸ் ஆஃப் you. It's அந்த படம் கலக்கம். எனக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த படம் எங்க கூட வரல. So thank you very much. ஒரு மூணு வாரம் நாலு வாரம் தள்ளி வாங்க. Nivin, thank you Nivin. I just love him. என்னோட ஓகே, அதுக்கு முன்னாடி நிவின் சேட்டனுக்கு ஒரு ஓ போடுங்க please. Thank you Nivin for coming here. நிவினோட பிரேமம் பார்த்துட்டு எனக்கு பிராந்தை நான் மறந்தும், எல்லாம் மறந்தும். பின்ன பிரேமம் மேல பிரேமம் வந்தும். அண்ட் நிவின் சொன்னது, இந்த மாதிரி ஒரு மேடைக்கு தமிழ் படத்துக்கு வந்ததே கிடையாது. We are honored to have you here and thank you everybody for all the lovely words you said. Thank you. I love you all. யாராவது மறந்துட்டுனா மன்னிச்சிருங்க. அண்ட் நிவின் போறதுக்கு முன்னாடி என் ஃபேமிலி வந்து உங்களை மீட் பண்ணணும்னு சொன்னாங்க. They said they're big fans. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். So <laughs> we'll meet before you go. Thank you very much and I'll see you later.